ஒரு ஊர் அழிந்து விட்டது என்றார். இல்லை தம்பி, அழிக்கப்பட்டது. கண்ணீரும் கம்பளையுமாக இவர்களெல்லாம் அங்கிருந்து தப்பி ஓடி பதறி வந்தது. ஒன்றரை லட்சம் இன்னும் அகதிகள் இங்கு இருக்கிறார்கள், குடியுரிமை இல்லாமல். குடியுரிமை இல்லை என்றால் அங்கும் செல்ல முடியாது, இங்கும் செல்ல முடியாது, வேறு எங்கும் செல்ல முடியாது. அவர்களுக்கு ஆதார் அட்டை கிடையாது, அவர்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது. உழைத்து சம்பாதித்தால் ஒரு சொத்து வாங்க முடியாது. அதற்காக அவர்களுக்கு குடியுரிமை வேண்டும் என்று நான் கொண்டு வந்த ஒரு திருத்தத்தை அந்த நாடாளுமன்றத்தில் தோற்கடித்தார்கள். அதற்கும் தமிழர்கள் தான் காரணம். நான் வேறு எதையும் சொல்ல விரும்பவில்லை. அது மாதிரி பல நேரங்களில் இவர்களை நினைத்து கண்ணீர் விட்டிருக்கிறோம், கை கொடுத்திருக்கிறோம், காப்பாற்ற வேண்டும் என்று துடித்திருக்கிறோம். இப்பொழுது ஓரளவிற்கு இங்கு வந்திருக்கிறவர்கள் நல்ல நிலையில் இருக்கிறார்கள், அங்கு இருப்பவர்கள் இன்னும் வதங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒரு காலத்தில் யாழ்ப்பாணத்தினுடைய நூலகம் எரிக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்திலே ஒலிக்கப்பட்ட அந்த இலங்கை வானொலியின் குரல் நெரிக்கப்பட்டது. அதில் கேட்ட அருமையான இந்த tamil மொழி இருக்கிறது அல்லவா, மொழி, அவர்கள் பேசுகிற மொழியே ஒரு அழகு மொழி, கொஞ்சு மொழி. நாம் பேசுவதெல்லாம் tamil மொழி, செம்மொழி, அது கொஞ்சு மொழி. கேட்கிற போதே அப்படி உற்சாகமாக உணர்ச்சியாக இருக்கும். பேச சொல்லி கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போல இருக்கும். பிரபாலினியை நான் பார்ப்பதில்லை, பேசுவதைத்தான் கேட்பேன். சீனு தான் பார்த்து கொண்டிருப்பார், அவர் இயக்குனர் என்ற காரணத்தால். அதனால்தான் அவர் சொன்னார், தோற்றத்திற்கும் குணத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்று சொன்னார். எனக்கு பிரபா தொலைபேசியில் பேசினாலும் சரி, நேரில் பார்த்தாலும் சரி, அந்த தமிழும் அந்த குரலும் மட்டும்தான் என் காதில் கேட்கும். அதை இன்றைக்கு இசையாகவும் கேட்டேன். மகிழ்ச்சி பிரபா. வந்திருந்த அனைவருக்கும் நன்றி. உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சார், ஒரு சால்வை போத்தணுமா சார் ஒரு மேடம்?
பாட்டு பாடணுமா?
ஆமாம் சார், ஒரு நாள் tamil பாட்டு பாடுறீங்களா சார்? ஆ, ரெடி சார். இது எங்களுக்கான மேடை சார், பாடுங்க சார்.
யாரு?
சார், tamil பாட்டு பாடுங்க சார்.
அங்கதான், அது அங்கதான்
சரி சார், tamil பாட்டு பாடுங்க.
tamil பாட்டு பாடுவேன். ஏன் அங்கேயே நான் tamil தான் பாடுவேன். தமிழில் மாதிரி இருக்க இந்த அந்த மாதிரி. சரி, அன்பு குரல், அதுக்கான வேண்டுகோள். மௌனமே பார்வையால் ஒரு பாட்டு பாட வேண்டும், நாணமே ஜாடையால் ஒரு வார்த்தை பேச வேண்டும். மௌனமே பார்வையால் ஒரு பாட்டு பாட வேண்டும், நாணமே ஜாடையால் ஒரு வார்த்தை பேச வேண்டும். அல்லிக்கொடியே உந்தன் முல்லை இதழும் தேனாறு போல பொங்கி வர வேண்டும், வர வேண்டும். அல்லிக்கொடியே உந்தன் முல்லை இதழும் தேனாறு போல பொங்கி வர வேண்டும். அங்கம் தழுவும் வண்ண தங்க நகை போல் என்னை அள்ளி சூடி கொண்டு விட வேண்டும், என்னை அள்ளி சூடி கொண்டு விட வேண்டும். மௌனமே பார்வையால் ஒரு பாட்டு பாட வேண்டும், நாணமே ஜாடையால் ஒரு வார்த்தை பேச வேண்டும். முத்துச்சரமே என் பக்கம் இருந்தால் வேறென்ன வார்த்தை சொல்ல மொழி வேண்டும், மொழி வேண்டும். முத்துச்சரமே என் பக்கம் இருந்தால் வேறு வார்த்தை சொல்ல என்ன மொழி வேண்டும். முன்னம் இருக்கும் இந்த சின்ன முகத்தில் பல மொழிகள் பாடம் பெற வர வேண்டும், பல மொழிகள் பாடம் பெற வர வேண்டும். மௌனமே பார்வையால் ஒரு பாட்டு பாட வேண்டும், நாணமே ஜாடையால் ஒரு வார்த்தை பேச வேண்டும்.
சார் ரொம்ப நன்றிங்க சார். சீனு ராமசாமி சார் வந்து உங்களுக்கு கதையெல்லாம் டிஸ்கஸ் பண்ணாங்களே, உங்களை நடிக்க என்னைக்காவது கூப்பிட்டுருக்காங்களா சார்?
பாட்டு பாட.
கூப்பிட்டீங்களா? இப்போது சார் அவர்கள் வந்து பிரபாலினி மேடம் அவர்களுக்கு மரியாதை செய்வாங்க. பிஆர்ஓ குமரேசன் அவர்களுக்கும் ஒரு சின்ன மரியாதை.
சார் குமரேசன் சாருக்கு, சிவா சார், சீனு ராமசாமி சார், உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். அதாவது ஈழத்து மெல்லிசை மன்னருக்கு வந்து மிகப்பெரிய உள்ள பாராட்டு விழா நடக்குது. இந்த விழாவில் ஒரு சின்ன விழாவாக நாங்கள் கூட ஒரு விழா நடத்திக்கிறோம். அதாவது tamil சினிமாவில் ஆண்டுக்கு இருநூற்றி ஐம்பது படங்களுக்கு மேலே வெளியாகுது. அந்த படங்களுக்கு இசை வெளியீட்டு விழா, பட அறிவிப்பு விழா, இப்படி நிறைய விழாக்கள் நடக்குது. இந்த விழாக்களில் நிறைய தொகுப்பாளினிகள் வந்து அந்த சினிமாவை வந்து நல்ல பிரபலப்படுத்துவாங்க நம்மளுடைய நல்ல வார்த்தைகளால். அந்த மாதிரி ஒரு நல்ல தொகுப்பாளினி நம்முடைய கவிதா அவர்கள், பத்திரிகையாளர் கவிதா அவர்கள். அதாவது கிட்டத்தட்ட வந்து ஏராளமான படங்களுக்கு, அதாவது இந்த வருஷம் இரநூத்தம்பது படம் ரிலீஸ் ஆயிருக்குன்னா அதில் பெரும்பான்மையான படங்களுக்கு வந்து இவர் தான் தன்னுடைய அழகு தமிழால் அற்புதமான வார்த்தைகளால் வந்து தொகுப்புரை வழங்கியிருக்காங்க. அவங்களுக்கு உங்களுடைய அந்த வாழ்த்தை தெரிவிக்கணும் சார். நன்றி.
விழாவிற்கு வந்திருந்து சிறப்பித்த அனைவருக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். Thank you so much. Take care.
Sir வந்து மிக விரைவாக கிளம்பணுன்றதுக்காக நிகழ்ச்சி தொடர்ந்து ஒரு பத்து நிமிஷம் நடக்கும்.